வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, புதுசா வந்திருக்க மல்மல் காட்டன் sarees தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரில நிறைய sarees வந்து புதுசா வந்திருக்க மல்மல் காட்டன் தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த saree வந்து ரொம்ப சாஃப்டா வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இந்த saree with பிளவுஸோட வருது. இதுல நிறைய கலெக்ஷன் இருக்கு, நிறைய டிசைனும் நிறைய கலரும் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சப்போஸ் நீங்க ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரோ இல்ல பிடிச்ச டிசைனோ மிஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க புதுசா நம்ம சேனல்ல இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா என்னோட ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல நீங்க பாக்குறதுல நிறைய saree வந்து புதுசா வந்திருக்க கலெக்ஷன் தான். அதாவது டிசைன் ஒரே மாதிரி இருக்கும், ஆனா வேற கலர்ல புது கலர்ல வந்திருக்குது. அதே மாதிரி சிலதுல வந்து ஒரே மாதிரி கலர் பார்த்திருப்பீங்க, ஆனா வேற வேற டிசைன் வந்திருக்கும். இந்த saree வந்து ரொம்ப சாஃப்டா வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இது எல்லா டயத்துலயும் கட்டிங்கிற மாதிரியான saree தான். சம்மருக்கு ரொம்ப ஆப்டான saree. இந்த saree வந்து நீங்க வீட்டுல ரெகுலர் யூஸுக்கும் கட்டிக்கலாம், இல்ல ஒர்க்கிங் உமனா இருக்கீங்கன்னா நீங்க ஆபீஸ் போகும்போது கூட கட்டிட்டு போகலாம் தாராளமா. இப்போ சப்போஸ் நீங்க வீட்டுல இருக்கீங்கன்னா ஸ்டார்ச்சே யூஸ் பண்ணாம இந்த saree use பண்ண முடியும். நீங்க ஆபீஸுக்கு போறீங்கன்னா லைட்டா ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டிக்கிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இது மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே ஃப்ரீ தான். இது நீங்க நார்மல் வாஷும் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம். இந்த saree வந்து கலர் போகாது. ரொம்ப டார்க் கலர் மட்டும் ஃபர்ஸ்ட் வாஷுக்கு லைட்டா கலர் போகும். மற்றபடி இதுல லைட் கலர் எதுவுமே கலர் போகாம தான் வரும். உங்களுக்கு saree உங்க கைக்கு வரும்போதே சாரில எந்த ஸ்டார்ச்சும் இல்லாம தான் வரும். அதுலயே உங்களுக்கு தெரியும் இந்த saree colour போகுமா போகாதா அப்படிங்கிறது. இதுல வந்து சில டிசைன் வந்து புதுசா வந்திருக்கும். இப்பதான் இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க, இப்பதான் பாப்பீங்க. அதே மாதிரி ஒரே டிசைன்ல நிறைய கலரும் இப்ப கொண்டு வந்திருக்காங்க, அதையும் நம்ம இங்க டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். நீங்க saree order பண்ணி 5ல இருந்து 7 நாள்ல saree உங்க கைக்கு வரும். Saree உங்க கைக்கு வரும்போது ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக வீடியோ இல்லாம நீங்க ரீப்ளேஸ் பண்ண கேட்டீங்கன்னா அது பண்ண முடியாது. அதே மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே மிஸ் ஆகாம வந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் வீடியோ கண்டிப்பா நமக்கு அவசியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச saree நீங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு சாரியை பத்தின டீட்டெயில்ஸ் இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி கலெக்ஷன் வருது, என்னெல்லாம் டிசைன் வருது, அதோட ரேட்டு என்ன, மெட்டீரியல் என்ன, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுட்டு நம்ம கிட்டையும் மற்றவங்க கிட்டையும் கம்பேர் பண்ணி உங்களுக்கு எங்க கம்மியா ப்ரைஸ் இருக்குதோ அங்க நீங்க தாராளமா உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல ஜாயின் பண்றீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 1 வீக் உட்காந்து 1 வீக் அதுல ஜாயின் பண்ணி இருந்து பாருங்க. அப்பதான் தெரியும் நம்மளோட கலெக்ஷன்லாம் எந்த மாதிரி வருது, என்ன மாதிரி எல்லாம் கிடைக்குது, ரேட் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தெரியும். நீங்க ஜாயின் பண்ணிட்டு உடனே வெளியே போனீங்கன்னா நம்ம கிட்ட என்ன மாதிரி கலெக்ஷன் வருது, என்ன ரேட் வந்து எல்லாமே ஒரே மாதிரி போட மாட்டோம். ஒரு ஒரு ரேட்டும் ஒவ்வொரு மாதிரி வரும், அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இதுல ஷிப்பிங் சார்ஜ் உள்ளதும் இருக்கும், ஷிப்பிங் சார்ஜ் இல்லாததும் இருக்கும். அதனால நீங்க 1 வீக் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க லெஃப்ட் ஆயிக்கலாம். இந்த சாரீ தான் நமக்கு அதிகமா சேல்ஸ் ஆகுது. ஏன்னா இது எல்லா ஏஜ்ல இருக்கிறவங்களும் கட்டிக்கிற மாதிரியான சாரீஸ் இதுல இருக்கு. யங் கேர்ள்ஸுக்குள்ள மாதிரியான பிரிண்ட்டும் இருக்கு, ஓல்டு ஏஜ்ல உள்ளவங்களுக்கான பிரிண்ட்டும் இருக்கு. அதனாலதான் இந்த சாரீ நல்லா சேல்ஸ் ஆகுது. இன்னொன்னு இதுல கொடுத்துருக்க இந்த பிரிண்ட் வந்து ஹேண்ட் பிரிண்ட் தான், பக்ரு பிரிண்ட்னு சொல்லுவாங்க. இது வந்து கையில பண்றது, இது மிஷின் பிரிண்ட் கிடையாது. அதனால உங்களுக்கு இது போகவும் போகாது. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த சந்திப்போம்.